வணக்கம் மக்களே, Train sums தொடர்ந்து வரக்கூடிய கணக்குகளுக்கான சின்ன INTRODUCTION தான் பார்க்க போறோம், சரிங்களா? இன்னைக்கான வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. இது தெரியாம டைரக்டா சம்குள்ள போய் சால்வ் பண்ண முடியாது, சரிங்களா? அதனால வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னடா பாயிண்ட்ஸ் எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்கே, நம்மளால மேனேஜ் பண்ண முடியுமா? அந்த பயம்லாம் வேண்டவே வேண்டாம். நம்ம கதை ஃபுல்லாவே தமிழ்ல தான் பேச போறோம், சரிங்களா? எதுக்காண்டி இங்கிலீஷ்ல கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, ஆர் எஸ் அகர்வால் புக்ல இது ஃபுல்லாவே இங்கிலீஷ்ல தான் இருந்துச்சு, சரிங்களா? இதை நான் த- தமிழ்ல கன்வெர்ட் பண்றது அது எவ்வளவு அளவுக்கு கரெக்டா இருக்கும், தூய தமிழ்ல வருமா அப்படிங்கிறது தெரியல. அதனால நான் கதையை ஃபுல்லா சொல்லிட்டு அதுக்கடுத்து இந்த பாயிண்ட்ஸை வாசிக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரியும், சரிங்களா? அப்போதான் அது எவ்வளவு ஸ்டாண்டர்டா இருக்கு அப்படிங்கறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? அதனால ஒன்னும் பயப்பட வேண்டாம். குட்டி குட்டியா நான் நோட்ஸ் கீழே வச்சிருக்கேன், சரிங்களா? அதை மட்டும் சின்னதா நீங்க எடுத்துக்கிட்டாலே போதும், மத்தபடி ஒன்னும் பயப்பட தேவையில்லை. சரி, இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம், சரிங்களா? இது பார்க்காம அதுக்கடுத்த வீடியோஸ் பாக்குறதுனால எந்த பிரயோஜனமே இல்லை. அதனால கண்டிப்பா இதை பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம கணக்குள்ள சால்வ் பண்ண போலாம், சரிங்களா? சரி, இப்ப பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக்கா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு மதிப்பு இருக்கு. இப்போ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னு வைங்களேன். அஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவரை மீட்டர் பர் செகண்டா மாத்துறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, இங்க அஞ்சு இருக்கக்கூடிய இடத்துல இங்க ஏ இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல, சரிங்களா? அந்த எந்த மதிப்பை நீங்க மீட்டர் பர் செகண்டா மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அது கூட அஞ்சு பை பதினெட்டை பெருக்கணும், சரிங்களா? அதை சால்வ் பண்ணி வரக்கூடிய ஆன்சர் என்ன ஆயிரும், மீட்டர் பர் செகண்ட்ல மாறிடும், சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சரிங்களா? புரிஞ்சிருச்சா? கிலோமீட்டர் பர் ஹவரை எப்படி மீட்டர் பர் செகண்டா மாத்தணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சரிங்களா? சரி, செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒரு மதிப்பு மீட்டர் பர் செகண்ட்ல இருக்கு, சரிங்களா? இப்போ ஒரு பத்து மீட்டர் பர் செகண்ட், அது ரொம்ப கம்மியா இருக்கும். சரி, ஒரு நூறு மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்னு வைங்களேன். அப்போ அந்த மீட்டர் பர் செகண்ட கிலோமீட்டர் பர் ஹவரா மாத்துறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க எந்த மதிப்பை கிலோமீட்டர் பர் ஹவரா மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அது கூட என்ன பண்ணும், பதினெட்டு பை அஞ்சை பெருக்கணும், சரிங்களா? அதை பெருக்கி சால்வ் பண்ணி வரக்கூடிய ஆன்சர் நம்மளுக்கு என்னவாக மாறிடும், கிலோமீட்டர் பர் ஹவர்ல மாறிடும், சரிங்களா? இது ரெண்டுத்துக்கும் என்னங்க பெரிய டிஃபரன்ஸ்? இங்க பாருங்க, கிலோமீட்டர் பர் ஹவரா மீட்டர் பர் செகண்டா மாத்தணும் அப்படின்னா அஞ்சு பை பதினெட்டு, மீட்டர் பர் செகண்ட கிலோமீட்டர் பர் ஹவரா மாத்தணும்னா பதினெட்டு பை அஞ்சு, வேற ஒண்ணுமே கிடையாது. எப்படி தலைகீழாக இருக்கு, சரிங்களா? இத நம்ம எப்படி டைரக்டா போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஏ கிலோமீட்டர் பர் ஹவரை மீட்டர் பர் செகண்டா மாத்துறதுக்கு என்ன பண்ணுவோம், அஞ்சு பை பதினெட்டால பெருக்குவோம். பெருக்குனா அது மீட்டர் பர் செகண்டா மாறிடும், சரிங்களா? இப்போ இந்த அஞ்சு பை பதினெட்டை இடது பக்கம் கொண்டு போங்க. அப்ப என்ன ஆகும், பதினெட்டு பை அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆகுமா? கிலோமீட்டர் பர் ஹவர், வேற ஒண்ணுமே கிடையாது. இங்க என்ன இருக்கும், ஏ மீட்டர் பர் செகண்ட், அவ்வளவுதான், சரிங்களா? அப்ப ஏதோ ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், இன்னொன்னு நம்ம ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? இது ஃபர்ஸ்ட் ரெண்டு பாயிண்ட்ஸ், சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ், இது அடிக்கடி யூஸ் பண்ற மாதிரி இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்கவே கூடாது, சரிங்களா? சரி, இப்ப மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, அவங்க என்ன கேட்டுருவாங்க அப்படின்னா, ஒரு ட்ரெயின் அது எவ்வளவு மீட்டரா வேணா இருக்கட்டும், சரிங்களாங்க. ஒரு இருநூறு மீட்டர் இருக்குன்னு வைங்களேன், ஒரு ட்ரெயின் இருநூறு மீட்டர் லென்த்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? நீளமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அவங்க என்ன கேட்டுருவாங்க அப்படின்னா, ஒரு ட்ரெயின் இருநூறு மீட்டர்ல இருக்குப்பா, அது ஒரு போல், சரிங்களா? போல்னா என்னது? கம்பம், சரிங்களா? அது எப்படி இருக்கும்? நிலையாக ஒரு இடத்துல நிக்கும் இல்லையா? அப்படி இல்ல அப்படின்னா ஒரு சிக்னல் போஸ்ட், ட்ரெயின்கான சிக்னல் போடுவாங்கல்ல, அந்த போஸ்ட், அந்த கம்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது அப்படி இல்ல அப்படின்னா ஒரு மனுஷன் நின்னுகிட்டு இருக்காரு, சரிங்களா? இந்த மூணுல ஏதோ ஒண்ணு, சரிங்களா? ஏதா வேணா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு, இந்த மூணு தான், சரிங்களா? இந்த மூணுத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த மூணுல ஏதோ நிலையாக நிற்கக்கூடிய இந்த மூணுத்துல ஏதோ ஒண்ணு இந்த ட்ரெயின் கடந்து போச்சுன்னு வைங்களேன், அந்த ட்ரெயின் கடந்திருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, சரிங்களா? ட்ரெயின் கடந்திருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் என்ன, எதை தாண்டி போகையில இந்த மூணு போல், மேன், சிக்னல் போஸ்ட், இந்த மூணத்தை தாண்டி போகையில டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா அந்த ட்ரெயினோட லென்த் என்னவோ அதுதான் அது கவர் பண்ணிருக்கக்கூடிய டிஸ்டன்ஸா இருக்கும், சரிங்களா? இப்ப மேல பாருங்க, அந்த அந்த பாயிண்ட வாசிக்க இப்ப பாருங்க. அப்போ வாசிக்கட்டுமா? Time taken by train of length L metre, சரிங்களா? L metre to pass a pole or a standing man or a signal post is equal to the time taken by the train to cover L meter, சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது. பாருங்க, L மீட்டர்ல அந்த ட்ரெயின் இருக்கு, அது கவர் பண்ணிருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் எப்போ அது எதை எதை பாஸ் பண்ணி போகையில, ஒரு போலையோ ஸ்டாண்டிங் மேனையோ சிக்னலையோ பாஸ் பண்ணி போகையில, அது கவர் பாஸ் பண்ணி போகையில அது கவர் பண்ணிருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அந்த ட்ரெயினோட லென்த் என்னவாக இருக்கும், அதுதான் என்னவாக இருக்கும், அது பாஸ் பண்ணிருக்கக்கூடிய டிஸ்டன்ஸாக இருக்கும், சரிங்களா? அப்ப இது புரியலனாலும் நம்ம சம் சால்வ் பண்ணல இன்னும் தெளிவாவே புரியும், சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, மூணு நாலாவது பாயிண்ட்டும் இப்ப மேல பார்த்தா அதே பாயிண்ட் மாதிரிதான், சரிங்களா? இப்போ நம்ம நிலையாக நிக்கக்கூடியதை பார்த்தோம் மேல மூணாவது பாயிண்ட்ல இல்லையா? இப்பவும் நிலையாக இருக்கக்கூடியதான் பார்ப்போம். ஆனா இது எப்படி இருக்கும், கொஞ்சம் மூணாவது பாயிண்ட்ல பார்த்ததை விட பெருசா இருக்கும், சரிங்களா? இப்போ ஒரு ட்ரெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன மீட்டரா வேணா இருந்துட்டு போட்டோம், சரிங்களா? அதோட லென்த் என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம், ஒரு முந்நூறு மீட்டர்னு வச்சுக்கோமா. சரி, இப்போ ட்ரெயினோட லென்த் ஒரு முந்நூறு மீட்டர்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி சரி அப்போ இப்போ ட்ரெயின் பிளாட்ஃபார்ம், அதாவது நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ஸ்ல பிளாட்ஃபார்ம் இருக்குல்ல, அந்த பிளாட்ஃபார்மையோ அப்படி இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு பாலத்தையோ, அப்படி இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு குகையையோ, குகை சரிங்களா, குகை சொல்லுவோம்ல, அது இந்த மாதிரி ஏதோ ஒண்ணுல அந்த ட்ரெயின் கடந்து போச்சு அப்படின்னா அந்த ட்ரெயின் எந்த டிஸ்டன்ஸ கவர் பண்ணியிருக்கோம், அதை பாஸ் ஆகி அதுல பாஸ் ஆகி போவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க, சரிங்களா? அப்போ ஒரு பிளாட்ஃபார்மோட லென்த் இப்போ ஒரு ஐநூறு ஐநூறு மீட்டரா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ட்ரெயினே முந்நூறு மீட்டர் இருக்கு, அப்போ பிளாட்ஃபார்ம் அதை விட அதிகமா தானே இருக்கும் டிஸ்டன்ஸ், அதாவது அது அதோட லென்த் அதிகமா தானே இருக்கும். ஏன்னா அந்த பிளாட்ஃபார்ம்குள்ள அந்த முழு ட்ரெயினும் நிக்கணும் இல்லையா? அப்போ இப்போ இப்படி இருக்கையில அந்த ட்ரெயினோட லென்த் முந்நூறு மீட்டராக இருக்கையில அந்த பிளாட்ஃபார்மோட லென்த் ஐநூறு மீட்டராக இருக்கையில அந்த ட்ரெயின் டிராவல் பண்ணிருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, சரிங்களா? அந்த டிஸ்டன்ஸை கேட்டாங்க அப்படின்னா ஒரு பிளாட்ஃபார்மை கடந்து போகையில அந்த ட்ரெயினோட ட்ரெயின் கவர் பண்ணிருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா பிளாட்ஃபார்மோட லென்த்தும் ட்ரெயினோட லென்த்தும் தான் என்னது அந்த ட்ரெயின் கவர் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸ், சரிங்களா? பிளாட்ஃபார்மோட லென்த்தை பின்னு வச்சுக்கோங்க, ட்ரெயினோட லென்த்தை எல்லுன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ ஒரு பிளாட்ஃபார்மையோ பிரிட்ஜையோ அப்படி இல்லைன்னா டனலையோ கடந்து போவேல ட்ரெயின் டிராவல் பண்ணிருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா எல் பிளஸ் பி, வேற ஒண்ணும் கிடையாது, ட்ரெயினோட லென்த் பிளஸ் பிளாட்ஃபார்மோட லென்த், சரிங்களா? சரி, இப்போ நாலாவது பாயிண்ட் புரிஞ்சிருக்கும் நம்புறேன், சரிங்களா? அந்த சின்னதா இருக்கக்கூடிய பாஸ் பண்ணையில ட்ரெயினோட லென்த் தான் என்னவாக இருக்கும், அது கவர் பண்ணிருக்கக்கூடிய டிஸ்டன்ஸா இருக்கும். கொஞ்சம் பெருசா இருக்கிறத கடந்து போவையில அந்த ஆப்ஜெக்ட், சரிங்களா, என்னது பிளாட்ஃபார்மோ பிரிட்ஜோ அந்த டனலோ பிளஸ் அந்த ட்ரெயினோட லென்த், இதெல்லாம் தான் என்னவாக இருக்கும், அந்த டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணிருக்கக்கூடியதாக இருக்கும், சரிங்களா? அதை பாஸ் பண்ணி போகல. இப்ப பாருங்க, time taken by the length L meter to pass through a stationary object, வேற ஒண்ணும் கிடையாது, கீழே சொன்னல அந்த மூணு தான், சரிங்களா? ஆஃப் லென்த் பி மீட்டர், சரிங்களா? அந்த டனலு, பிரிட்ஜு, அந்த பிளாட்ஃபார்ம் அதோட லென்த்தை தான் என்ன கொடுத்துருக்காங்க, பீன்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஒண்ணும் பயந்துட வேண்டாம். மீட்டர் is the time, இன்னொன்னு கொடுத்துட்டாங்க, ட்ரெயினோட லென்த் என்னது எல், சரிங்களா? Is the time taken by the train to cover L plus B meter, சரிங்களா? அப்போ இந்த ரெண்டத்தையும் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க, சரிங்களா? இது ரெண்டும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, அடுத்த பாயிண்ட் போயிடலாம். இங்க பாருங்களேன், இது இது ரெண்டும் இந்த ஆரோ போட்டிருக்கேன்ல, அது ரெண்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா ட்ரெயின், சரிங்களா? ட்ரெயின் தான் குறிக்கும், சரிங்களாங்க? இப்போ ஒரு ட்ரெயினோட ஸ்பீடை நான் யூன்னு எடுத்துக்கிறேன், சரிங்களா? இன்னொரு ட்ரெயினோட ஸ்பீடை வின்னு எடுத்துக்கிறேன், சரிங்களா? அதாவது ரெண்டு ட்ரெயின் ஒரே, அதாவது ரெண்டு தடவா தண்டவாளம் இருக்கு, ஒரே தண்டவாளத்துல ரெண்டு ட்ரெயின்ல போக முடியாது, சரிங்களா? ரெண்டு தண்டவாளம் இருக்கு, சரிங்களா? அந்த ரெண்டு தண்டவாளத்திலையும் ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு, சரிங்களா? ரெண்டு ட்ரெயினும் பக்கத்துல பக்கத்துல உள்ள தண்டவாளத்துல தான் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? அப்போ ஒரு, அதாவது ரெண்டுமே ஒரே டைரக்ஷன்ல தான் போகுது, சரிங்களா? ஒரே டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு ட்ரெயின் என்ன பண்ணுது அப்படின்னா இன்னொரு ட்ரெயினை முந்தி போயிட்டு இருக்கு, சரிங்களா? அதாவது பாருங்க, இந்த யூ அப்படிங்கிற ஸ்பீட்ல போகக்கூடிய ட்ரெயின் என்ன பண்ணுது, வி அப்படிங்கிற ஸ்பீட்ல போகக்கூடிய ட்ரெயினை விட எப்படி போகுது, முந்தி போயிட்டு இருக்கு இல்லையா? சொல்றது கரெக்ட் தானே? அப்போ இப்படி சேம் டைரக்ஷன்ல பேரலா போயிட்டு இருக்கக்கூடிய அந்த ட்ரெயின்ஸ், அந்த ரெண்டு ட்ரெயினோட ஸ்பீடை கால்குலேட் பண்ணணும், சரிங்களா? சேம் டைரக்ஷன், இதுதான் ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? அந்த டைரக்ஷன்ல போகக்கூடிய அந்த ரெண்டு ட்ரெயின்ஸோட ஸ்பீடை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அதோட ரிலேட்டிவ் ஸ்பீடை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அந்த ரெண்டு ஸ்பீடையும் என்ன பண்ணணும், கழிக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? யூ ஸ்பீட்ல போகக்கூடிய அந்த ட்ரெயினோட ஸ்பீட்ல இருந்து வி ஸ்பீட்ல போகக்கூடிய அந்த ட்ரெயினோட ஸ்பீடை என்ன பண்ணணும், கழிக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? சரி, இப்ப மேல பாருங்க, பாத்துட்டு வருவோமா? என்ன கொடுத்திருக்காங்க? Suppose two trains or two bodies are moving in the same direction சொன்னா, அப்போ அந்த சேம் டைரக்ஷன்ல போகக்கூடிய ரெண்டு ட்ரெயின் இருக்கும் இல்லையா? ஒரு train u meter per second, அதாவது யூ அப்படிங்கிற வேகத்துல டிராவல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு ட்ரெயின் we அப்படிங்கிற வேகத்துல டிராவல் ஆயிட்டு இருக்கு. என்ன சொன்னேன்? ஒரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயினை விட அதிகமா போகுது, அதுதான் அந்த கிரேட்டர் தன் சிம்பிள் குறிக்கு, சரிங்களா? எவ்வளவு ஸ்டாண்டர்டா இருக்குன்னு பாருங்க.
அப்போ அவங்களோட ஸ்பீட், ரிலேட்டிவ் ஸ்பீடை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ட்ரெயினோட ஸ்பீட்ல இருந்து இன்னொரு ட்ரெயினோட ஸ்பீட் என்ன பண்ணணும், கழிக்கணும் மீட்டர் பர் செகண்ட். சரிங்களா? அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? இப்போ ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகக்கூடியதை பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ ஒரு ரெண்டு ட்ரெயின் என்ன ஆகுது, ஆப்போசிட் டைரக்ஷன்ல போயிட்டு இருக்குன்னு வைங்களேன். சரிங்களா? இது யூ ஸ்பீட்ல போகக்கூடிய ட்ரெயின், இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது மேல இருக்கிறது யூ ஸ்பீட்ல போகக்கூடிய ட்ரெயின், இது வி ஸ்பீட்ல போகக்கூடிய ட்ரெயின் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்படி ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகுது, அதோட ஸ்பீடை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ரெண்டு ஸ்பீடையும் என்ன பண்ணும், கூட்டிக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? இதுதான் சி. சரிங்களா? கொஸ்டின்ல என்ன பண்ணிருவாங்க அப்படின்னா ரெண்டு ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? அது ஒன் அத சேம் டைரக்ஷன்ல போதா ஆப்போசிட் டைரக்ஷன்ல போதா அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? ஒரு சின்ன கோடுபாடை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு ரெண்டு ட்ரெயின் வந்து சேம் டைரக்ஷன்ல போயிட்டு இருக்குன்னு வைங்களேன், அவங்க எப்படி கொடுத்துருவாங்க அப்படின்னா ஓவர் டேக்ஸ் கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஓவர் டேக் பண்ணி போகுது, ஒரு ட்ரெயினை ஒரு ட்ரெயின் ஓவர் டேக் பண்ணி போகுதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அது சேம் டைரக்ஷன்ல போகிறதா அர்த்தம். சரிங்களா? இதுக்கு எப்படி கொடுத்துருவாங்க அப்படின்னா கிராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. சரிங்களா? Two train crosses each other அந்த மாதிரி கொடுப்பாங்க. சரிங்களா? அப்ப பேரலா போகுது, சேம் டைரக்ஷன்ல போகுதுன்னா ஓவர் டேக், ஆப்போசிட் டைரக்ஷன்ல போச்சு அப்படின்னா கிராஸ். சரிங்களா? வேற ஒண்ணும் கிடையாது. சரிங்களாங்க? இப்போ சிக்ஸ்த் பாயிண்ட வாசிட்டு வருவோமா? என்ன கொடுத்திருக்காங்க? சப்போஸ் டூ ட்ரெயின்ஸ், ரெண்டு ட்ரெயின் இருக்கு, or body are moving in the opposite direction. சரிங்களா? U meter per second and V meter per second. சரிங்களா? ரெண்டு ட்ரெயின், ஒரு ட்ரெயின், ரெண்டு ட்ரெயின்ல ஒரு ட்ரெயின் you metre per செகண்ட்ல அந்த வேகத்துல போயிட்டு இருக்கு, இன்னொரு ட்ரெயின் we அப்படிங்கிற வேகத்துல போயிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகக்கூடிய ட்ரெயின்ஸோட ஸ்பீடை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணும், ரெண்டத்தையும் கூட்டிக்கணும், வேற ஒண்ணு கிடையாது. சரிங்களா? ஓகே தானே? சரி, இப்ப அடுத்த பாயிண்ட் போயிடலாமா? இதுல பாருங்க, இப்போ என்ன அப்படின்னா இந்த ஏ பி என்னத்தை குறிக்கும் அப்படின்னா ட்ரெயின் ட்ரெயினோட லென்த்தை குறிக்கும். சரிங்களா? இப்போ மேல இருக்கக்கூடிய ட்ரெயின் வந்து ஏ லென்த்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய இந்த ட்ரெயின் வந்து பி லென்த்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மேல இருக்கக்கூடிய இந்த ஏ அப்படிங்கிற லென்த் கொண்ட அந்த train U meter per second U அப்படிங்கிற வேகத்துல டிராவல் ஆகிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? கீழே இருக்கக்கூடிய பி அப்படிங்கிற இந்த ட்ரெயின் we அப்படிங்கிற அந்த வேகத்துல டிராவல் ஆகிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அவங்க என்ன கேட்டுருவாங்க அப்படின்னா இப்படி அவங்க ஆப்போசிட் ஆப்போசிட்ல கிராஸ் பண்ணையில அவங்களுக்கு எவ்வளவு டைம் எடுத்திருக்கும், சரிங்களா, அப்படிங்கிற மாதிரி கேட்டுருவாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் கிராஸ் பண்ணல அவங்களுக்கு எவ்வளவு டைம் எடுத்திருக்கும் அப்படிங்கறத கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா என்ன பண்ணும், அந்த ரெண்டு ட்ரெயினோட லென்த்தையும் கூட்டிக்கிட்டு அதை எதால டிவைட் பண்ணும், அவங்க அதாவது அவங்களோட ஸ்பீடு இப்பதானே மேல பார்த்தோம், ஆப்போசிட் டைரக்ஷன்ல போச்சுன்னா you plus we தானே அவங்களோட ஸ்பீடு, அந்த ஸ்பீடை நம்ம டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க ஒருத்தரை ஒருத்தர் கிராஸ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்திருக்கு அப்படிங்கிற டைம் நம்மளுக்கு செகண்ட்ஸ்ல கிடைச்சிரும். சரிங்களா? பாருங்க, இப்போ வாசிட்டு வருவோமா? இங்க பாருங்க, two trains of length A meter and B meter. சரிங்களா? ட்ரெயினோட லென்த், சரிங்களா, ஏயும் பி என்னது ட்ரெயினோட லென்த். அவங்க என்ன செய்யுது, ரெண்டும் ஆப்போசிட் டைரக்ஷன்ல என்ன ஆகுது, கிராஸ் ஆகுது. அப்போ ஏ அப்படிங்கிற மீட்டர் உள்ள அந்த ட்ரெயினோட லென்த், அதாவது speed U meter per second. B அப்படிங்கிற அந்த ட்ரெயின், அந்த லென்த் கொண்ட ட்ரெயின் we metre per செகண்ட்ல டிராவல் ஆயிட்டு இருக்கு. அப்போ time taken by the train to cross each other. சரிங்களா? அவங்க ரெண்டு பேர்த்தையும் கிராஸ், அவங்க ரெண்டு பேரும் கிராஸ் ஆகுறதுக்கு எடுத்துக்க எடுக்கப்பட்ட டைம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, அந்த ரெண்டு ட்ரெயினோட லென்த்தையும் கூட்டி அதை எதால டிவைட் பண்ணணும், அவங்களுக்கு எடுத்துக்கிட்ட அந்த ஸ்பீடு. சரிங்களா? அவங்க ரெண்டு பேர்த்தோட ஸ்பீடை டிவைட் பண்றோம் அப்படின்னா அது நம்மளுக்கு டைம் கிடைச்சிரும். சரிங்களா? டைம் டேக்கன் கிடைச்சிரும். சரிங்களா? சரி, இந்த பாயிண்ட் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி, இப்போ ஆப்போசிட்டுக்கு பார்த்தோம், இப்போ பேரலுக்கு பார்க்க போறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. இது மேல இருக்கக்கூடியது ஏ அப்படிங்கிற ட்ரெயின், கீழே இருக்கக்கூடிய பி அப்படிங்கிற ட்ரெயின். சரிங்களா? அப்ப ஏ ட்ரெயின் you அப்படிங்கிற அந்த வேகத்துல போயிட்டு இருக்கு, பி ட்ரெயின் we அப்படிங்கிற வேகத்துல போயிட்டு இருக்கு. சரிங்களா? அதாவது இங்கேயும் என்னதான் ஆகும்னா ஒரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயின் ஓவர் டேக் பண்ணி தான் போயிட்டு இருக்கும். சரிங்களா? அதாவது ஒரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயினை விட வேகமா தான் போயிட்டு இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த இந்த டைம்ல என்ன கேட்டுருவாங்க அப்படின்னா, அவங்க ஃபாஸ்டா ஃபாஸ்டா போகலாம். சரிங்களா? ஒரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயினை விட ஃபாஸ்டா போகலாம். சரிங்களா? ஃபாஸ்டா ட்ரெயின் போற ட்ரெயினை சொல்லலாம். சரிங்களா? அப்படி இல்ல அப்படின்னா ஸ்லோவா போற ட்ரெயினை சொல்லலாம். சரிங்களா? என்ன கேட்டுருவாங்க, அந்த ஃபாஸ்டா போற ட்ரெயின் அந்த ஸ்லோவா போற ட்ரெயினை கிராஸ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கும் இந்த மாதிரி கேட்பாங்க. சரிங்களா? Time taken for the fastest train to cross the slowest train அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரிங்களா? புரிஞ்சிருச்சுல? அப்போ அந்த டைமை கால்குலேட் பண்றதுக்கு இப்ப என்னதான் பண்ணும், ரெண்டு ட்ரெயினோட அந்த லென்த்தை என்னதான் பண்ணும், கூட்டிட்டு எதால டிவைட் பண்ணும், அவங்களோட ஸ்பீடால டிவைட் பண்ணும். சரிங்களா? ஸ்பீடுக்கானது இப்பதான் மேலதானே பார்த்தோம், you minus we. சரிங்களா? சேம் டைரக்ஷன்ல போச்சுன்னா கழிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம் இல்லையா? அப்போ இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்போ மேல பார்த்துட்டு வந்துடலாமா? A plus B by U minus V, அவ்வளவுதான். இங்க பாருங்க, Two trains of length A meter, B meter are moving in the same direction at U meter per second and V meter per second. The time taken by the fastest train to cross the slower train. சரிங்களா? ஒரு ட்ரெயின் ஃபாஸ்டா போற ட்ரெயின் ஸ்லோவா போற ட்ரெயினை கிராஸ் பண்றதுக்கு எடுத்துக்கிட்ட டைம் என்ன அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த ரெண்டு ட்ரெயினோட மீட்டரை பிளஸ் பண்ணிட்டு அதை எதால கழிக்கணும், அவங்க ஸ்பீடால டிவைட் பண்ணும். சாரி, டிவைட் பண்ணும். சரிங்களா? டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும், அவங்க எடுத்துக்கக்கூடிய அந்த டைம் கிடைச்சிரும். சரிங்களா? அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் அடுத்தது பாத்துடலாம். சரி, இப்போ இதுல என்ன கேட்டுருவாங்க அப்படின்னா, இது மேல அந்த கொஸ்டினை, அதாவது அதை வாசிட்டு வந்தாதான் இது புரியும். சரிங்களா? பாருங்களேன், டூ ட்ரெயின்ஸ், சரிங்களா, ரெண்டு ட்ரெயினோ ரெண்டு பாடிஸோ, சரிங்களா, are starts at the same point, சேம் டைம், சரிங்களா? அதாவது ஒரே டைம்ல என்ன ஆகும், ரெண்டு ட்ரெயினும் ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? அப்போ ரெண்டு பாயிண்ட் இருக்கும், ஏ பின்னு சொல்லிட்டு ரெண்டு பாயிண்ட் இருக்கும், சரிங்களாங்க? ஏ அப்படிங்கிற பாயிண்ட்ல இருந்து ஒரு ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகும், பி அப்படிங்கிற பாயிண்ட்ல இருந்து ஒரு ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகும் சேம் டைம்ல, சரிங்களா? இதுதான் முக்கியமானது, சரிங்களா? சரி, இப்படி வந்துகிட்டு இருக்கையில இப்படி ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் டிராவல் ஆகி ரெண்டு ட்ரெயினுமே வரும், சரிங்களா? அப்படி வரையில ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல என்ன ஆகும், ரெண்டும் அப்படி கிராஸ் ஆகும் இல்லையா? இந்த கிராஸ் ஆகிற பாயிண்ட நான் சீன் வச்சுக்கிறேன், சரிங்களா? சரி பாருங்க, ஏ அதாவது each two trains body start at the same time from A and B, சரிங்களா? இந்த கதையெல்லாம் சொல்லியாச்சு. ஈச் அதர், சரிங்களா? ஒன்ன நோக்கி இன்னொன்னு வருது, சரிங்களா? ஒன்ன நோக்கி இன்னொன்னு வருது ஆஃப்டர் கிராசிங், சரிங்களா? இந்த ரெண்டு ட்ரெயினும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கிராஸ் ஆகும்னு சொல்லிட்டு அதைத்தான் நான் சீன் வச்சிருக்கேன் இல்லையா? அந்த கிராஸ் ஆனதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய, அதாவது அந்த கிராஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த ட்ரெயின் என்னதான் போகும்னா இந்த ஏக்கு தான் போகும், இந்த ட்ரெயின் எங்கதான் போகும் அப்படின்னா இந்த பிக்கு தான் போகும், சரிங்களா? இப்படி கிராஸ் ஆனதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய இந்த டைம் இருக்கும்ல இருக்கும்ல அதை ஏ செகண்ட்ஸ்ன்னு வச்சுக்குவாங்க, சரிங்களா? இங்க கிராஸ் ஆனதுக்கு அடுத்து இருக்கும்ல இதை என்ன சொல்லுவாங்க, பி செகண்ட்ஸ்ன்னு வச்சுக்குவாங்க, சரிங்களா? இந்த பாயிண்ட் மட்டும் இல்ல, இந்த இந்த மேல போகுதுல அந்த ட்ரெயின்கான பேரையுமே ஏன்னு வச்சுக்கோங்க, இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த ட்ரெயின்கான பேரையுமே பின்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த ரெண்டு ட்ரெயினோட ஸ்பீட ரேஷியோல பார்த்தோம் அப்படின்னா, சரிங்களா, ஏயோட ஸ்பீடையும் பியோட ஸ்பீடையும் ரேஷியோல பார்த்தோம் அப்படின்னா அது எப்படி இருக்குமா, இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனலா இருக்குமா, சரிங்களா? இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனலா என்னது, இந்த பினா இந்த பிக்கு நேரம் தானே வந்திருக்கணும், இந்த ஏனா ஏக்கு நேரம் தானே வந்திருக்கணும். அப்படி இல்லாம இங்க எப்படி இருக்கு, பி பை ஏன்னு இருக்கு இல்லையா? இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனலா இருக்குமா. எதுக்கு inversely proportional to the square root of time, சரிங்களா? இத அந்த பி ஏ நான் என்னன்னு சொல்லிட்டேன், டைம்னு சொல்லிட்டேன், சரிங்களா? டைம்னு சொல்லிட்டேன், செகண்ட்ஸ்ல இருக்கு, சரி. ஆஃப்டர் மீட்டிங், சரிங்களா? அவங்க மீட் பண்ணதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த டைம் தான் என்னன்னு சொல்லுவாங்க, ஏயோட ஸ்பீடு பியோட ஸ்பீடு ரேஷியோல சொல்லுவாங்க, சரிங்களா? ஏயோட ஸ்பீடையும் பியோட ஸ்பீடையும் ரேஷியோல எப்படி சொல்லுவாங்க, inverse square root of inversely proportional to the அவங்க மீட் பண்ணதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த டைமை சொல்லுவாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? இந்த ஃபார்முலா மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? Speed A by speed B equal to root B by root A, சரிங்களா? இந்த ஃபார்முலா மட்டும் ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? சரி, இப்போ ஃபர்ஸ்ட் இருந்து ஒரு சின்ன ரீகேப் பண்ணிடுவோமா? அப்போ கிலோமீட்டர் பர் ஹவரை மீட்டர் பர் செகண்டா மாத்துறதுக்கு அஞ்சு பை பதினெட்டால பெருக்கணும், metre per second kilometre per ஹவரா மாத்துறதுக்கு பதினெட்டு பை அஞ்சால பெருக்கணும். சரி, இப்போ ஒரு ட்ரெயின் போல் மேன் சிக்னல் இது ஏதோ இது ஒண்ணு ஏதோ ஒரு வழியா பாஸ் ஆகுது. அப்போ distance travelled by the train அந்த ட்ரெயினோட லென்த்துக்கு தான் ஈக்குவலா இருக்கும். பிளாட்ஃபார்மோ பிரிட்ஜோ டனலோ இது எது வழியாவோ பாஸ் ஆகுது. அப்ப distance travelled by the train எப்படி இருக்கும், ட்ரெயினோட லென்த் பிளஸ் அது எது வழியா பாஸ் ஆச்சோ அதனோட லென்த் தான் அதோட டிஸ்டன்ஸாக இருக்கும், டிஸ்டன்ஸ் டிராவல்டா இருக்கும். சரி, ரெண்டு ட்ரெயின் சேம் டைரக்ஷன்ல போகுது, ஒரு ட்ரெயினை இன்னொரு ட்ரெயின் ஓவர் டேக் பண்ணுது. அதோட ஸ்பீடை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஒரு ட்ரெயினோட ஸ்பீட்ல இருந்து இன்னொரு ட்ரெயினோட ஸ்பீடை மைனஸ் பண்ணும். சரி, ஆப்போசிட் டைரக்ஷன்ல போச்சு, அதோட ஸ்பீடை கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணும், ரெண்டு ட்ரெயினோட ஸ்பீடையும் கூட்டிக்கணும். சரி, டைம், அதாவது அந்த டைம் டிராவல் டைம் டேக்கன் அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு ட்ரெயின் ஆப்போசிட் டைரக்ஷன்ல போச்சு அப்படின்னா அது ஆப்போசிட் டைரக்ஷன்ல அது கிராஸ் ஆனதை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணும்? ரெண்டு ட்ரெயினோட லென்த்தை எதால கழிக்கணும்? அது டிராவல் பண்ணிருக்கக்கூடிய அந்த ஸ்பீடை, சரிங்களா? ஸ்பீடோட டிவைட் பண்ணும், சரிங்களா? டிவைட் பண்ணா நம்மளுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகக்கூடிய அந்த ட்ரெயின் கிராசிங்கோட அந்த டைம் நம்மளுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? சேம் டைரக்ஷன்ல போகக்கூடியதுக்கு என்ன பண்ணும்? அந்த ரெண்டு ட்ரெயினோட லென்த்தை கூட்டிக்கிட்டு என்ன பண்ணும்? ஸ்பீடால என்ன பண்ணும்? கழிக்க டிவைட் பண்ணும், சரிங்களா? சரி, அடுத்தது என்ன பண்ணும்? இந்த பாயிண்ட் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. Speed of the train A, சரிங்களா? ஸ்பீட் ஆஃப் the ஐயோ ஏயோட ஸ்பீடு டிவைடட் பை பியோட ஸ்பீடு எப்படி இருக்கும்? Inversely proportional to the time taken after meeting, சரிங்களா? ஒன்ன ஒன்னு மீட் பண்ணதுக்கு அப்புறமாக இருக்கக்கூடிய டைமோட inversely proportion to their square ரூட்டாக இருக்கும், சரிங்களா? இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? தமிழ்ல எப்படி தெளிவா சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தெளிவா இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இன்னும் புரியல அப்படின்னா சொல்லுங்க, கண்டிப்பா அடுத்த வீடியோல புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்றேன், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.